இறக்கி விடவா?
இறங்கு.
பானை
வெண்பா.
நம்ம குஞ்சு ஒன்று தெரியுமில்லடா.
இந்த இருக்கு பாரு மிளகா. இங்கே வா, இங்கே வா. இந்த இருக்கு பாரு மிளகா. இந்த இருக்கு பாரு மிளகா. இந்த மிளகாய் பாரு, எத்தனை மிளகா இருக்குன்னு பாரு.
போட்டதுக்கு வருமான்னு கேட்டானா.
பாருடா.
ஏண்டா? அந்த குஞ்சில் வச்சுக்கோ. அந்த மஞ்சள் காட்டுல இது சூர்யாந்தமா
சூரியகாந்தியா?
ஆமா, நீ நட காட்டுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம காட்டுக்கு வந்திருக்கோம்.
ம்,
வாங்க. அம்மா அம்மா தூக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம காட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாம்? என்னென்ன செடி இருக்கு?
செடிகள், மல்லி செடி, வெங்காய செடி, மிளகாய் செடி,
என்ன செடி இருக்கு? ம், அப்புறம் உளுந்து, சோளம், சோளம், பருத்தி எல்லாமே பார்க்கலாம்.
உளுந்து, பருப்பு, சோளம், பருத்தி எல்லாமே பார்க்கலாம். எதுக்குமா?
சோத்து பானையெல்லாம் வச்சுருக்காங்கடா, ஃபுல்லாக இறக்க முடியாது.
எதுக்கு?
இறக்கிட்டு திருப்பி தூக்கி வைக்கணும், வெயிட்டாக இருக்கும்ல.
ஆமா. ஏ கிளேயே.
கிளே மாதிரி இருக்குல்ல?
கிளே நான் வரவே முடிக்க கிளே
என்னது என்னது அது? கிளேவா? வச்சு விளையாடு போ. அது ஈரத்தில் தண்ணி அமுக்காது, ஈரத்தில் தண்ணி நினச்சாதான் வரும்.
அமுக்கவே முடிக்க
போ.
தூக்குங்க வாங்க. வாங்க, தங்கம்ல வாங்க, எல்லாத்துக்கிட்டே வாங்க, சிட்டுக்குருவி வாங்க,
பார்த்து
வாங்க.
ம் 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 கால இந்த பிருந்தா வெங்காயப்பூ நீ
இந்த வினிதம் என்ன என்னமா
வெங்காயப்பூ நான் பிடிச்சேன்.
பிடிங்கிட்டு வந்திருக்கியா?
பிள்ளைக்கு ஒன்று கொடுமா கேட்கா.
அது கூட அவளுக்கு ஒன்று கொடு.
கிணறுக்கு போங்க, எதுக்கு வெயில்ல?
இந்தா போகிறோம்.
விடாம புடுங்கம்மா, பின்னாலே வந்துருங்கால. இந்த பார்த்து பிடுங்க.
கிணலுக்கு போங்க வேப்ப மரத்துக்கு.
ஆமா.
ஏக்கா அங்கிட்டு அழகக்கா பஸ்ஸில் நேற்று ஒரு கூட்டம் பார்த்தியா?
செல்லியக்கா காணா
செடியக்கா கோயிலுக்கு போயிருக்கு.
இன்னும் வரலையே.
பிள்ளைய
இன்னும் வரலப்பா, அன்னைக்கு நைட்டுக்கே வருவாங்க, நாளைக்கு வருவாங்க.
பார்த்தவனே இங்கே மரக்கடை
அதான் அப்படியா?
ஆமாம், 4 நாள் ஆகிருமா.
சாப்பிட்ற உள்ள அகம்பியான்னு.
திருப்பதி போயிருக்காங்க.
திருப்பதி போனா திருப்பம் வரும்.
ஓடினா பறந்து போயிடும்.
கொக்கு கொக்கு.
கொக்கு கொக்கு பாருங்க கொக்கு. அப்புறம் நீ போனீன்னா அதுவும் பயப்படும்ல.
பாத்தியா?
ஆ இரு, நானே வச்சுருக்கேன். குடு குடு குடு.
இது ஒரு வாயில கவிக்கிட்டு இருக்கு நாய்க்குட்டி மாதிரி. வெங்காயத்தால வெங்காயத்தால சாப்பிடு நாய்க்குட்டி.
ஏமாடி சேப்பா குடு.
வெங்காயத்தால சாப்பிடு, பூ சாப்பிடாத, வெங்காயத்தால சாப்பிடு. காமிடா பிருந்தா.
இந்தடா இருந்து
எதுக்கு இப்படி ஓடி வர? பாவக்காய் காமி. வீட்டு எடுத்துனா பரவாயில்ல.
அதுக்கு ஒரு சைஸா கொடுப்போம்.
எங்கடா போன? களை எடுத்துட்டியா?
ஏய் அப்படி சிலுப்பு செய்யணும். அமத்துங்க அமத்துங்க அக்கா.
உன் பாட்டிலா? உன் பாட்டில் அங்கே இருக்கு.
எடுக்குமா? தண்ணி வேணுமா? அவ கூட்டு போட்டா இந்த இப்ப குடிப்பா. இதுல முட்டிட்டு
இது யாரு? வேண்டாம் வேண்டாம். இது யாரு? இது இந்த களை எடுக்கிறது யாரு? தாத்தா. எந்த தாத்தா? உண்மை தாத்தாவா?
குழந்தைக்கு தூக்கம் வந்துருச்சு. குட்டி குழந்தைக்கு தூக்கம் வந்துருச்சு. தூக்கம் வந்துருச்சு.
நல்லா இருக்கு.
அதான் இன்னும் தூக்க சொல்றாவ.
சின்ன மல்லியை.
மல்லியை சாப்பிட்டா தான் பிருந்தாபாரதிக்கு எனர்ஜி கிடைக்கும். காட்டு மல்லி. இந்த ஒரு மல்லியில சாப்பிட்றா பிருந்தா. ஆட்டுக்குட்டி நீ போய் பிடிங்கிட்டு வா. இங்கே இவ்வளோ மல்லி இருக்குடா, சாப்பிடு. சாப்பிட்டோன்னே எனர்ஜி வந்துருச்சு. சாப்பிட்டோன்னே பிருந்தாக்கு எனர்ஜி வந்துருச்சு. இந்த பக்கமும் இருக்கு பாரு பிருந்தா, அந்த பக்கமும் இருக்கு பாரு. ஆட்டுக்குட்டி.
எப்படி நிற்கணும்? அப்படித்தான் நிற்பான் நிலையாம.